நீ சொஸ்தமாகணும் விரும்புறியா? சொஸ்தமாகணும் விரும்புறியா? உனக்கு சொஸ்தம் தரது எனக்கு ஈஸி, சொஸ்தம் கொடுத்துடுவேன். ஆனா நீ விரும்புறியா? நீ விரும்புறியா? ஏ, யாரு சுகமாக விரும்ப மாட்டாங்க? எல்லாம் விரும்புவாங்கல்ல, எல்லாம் விரும்புவாங்கல்ல. நடந்த காரியம் என்ன? கேள்வி கேட்ட காரியம் என்ன? பெதஸ்தா குளத்தருகே முப்பத்தெட்டு வருஷமாய் ஆமென் பெரும் வியாதினாலே சிக்கி தவிக்கிற வியாதியஸ்தன் ஒருவன். ஒரு பக்கம் வியாதியினுடைய வேதனை, ஒரு பக்கம் அவன் சொந்தக்காரனை விட்டு போயாச்சு, ஒரு பக்கம் உறவெல்லாம் அருந்தாச்சு, ஒரு பக்கம் வேதனையோடு இருக்கிற நிலைமை. ஆனால் மறுபக்கம் பெதஸ்தா குளத்தினுடைய அமைப்பு, பெதஸ்தா குளத்தில் இருக்கிற சலுகைகள் என்று எடுத்துக்கொண்டா வேலை வேலைக்கு சாப்பாடு, தங்கும் இடம், வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, சுத்திலும் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இதை விட்டுட்டு ஒருவேளை சுகம் கிடைத்து இங்கிருந்து வெளியே போயிட்டா சொந்தங்கள் இல்லை, வேலைக்கு போகணும், வருமானத்துக்கு வழி, அப்படிலாம் யோசிக்கும் போது இங்கேயே தங்கிடலாமோ, இங்கேயே இருந்துடலாமோ, வாழ்க்கை இங்கே தானோ என்று நினைக்கத்தக்க ஒரு நிலைமை, என்று நினைக்கத்தக்க ஒரு நிலைமை. ஆண்டு கேட்கிற சுத்தமா விரும்புறியா? அவன் சொல்ல விரும்புறேன், விரும்புறேன், விரும்புறேன். அங்கதான் வார்த்தை அழகா சொல்ல விரும்புறேன். உனக்கு சொஸ்தத்தை தருகிற கர்த்தர் அதற்கும் வழி உண்டாக்குவார். எதற்கு வழி உண்டாக்குவார்? அன்றாட சாப்பாடு, நீ தங்குற இடம், மீண்டும் உறவுகள் துயிர்க்க அதற்கும் வழி உண்டாக்குவார். சொஸ்தத்துக்கு வழி உண்டாக்குகிற கர்த்தர் உன் வேலை ஸ்தலத்துக்கோ வருமானத்துக்கோ சாப்பாட்டுக்கோ தங்குறதுக்கோ இழந்து இழந்து போன உறவுகளை புதுப்பிப்பதற்கு அதற்கும் வழி உண்டாக்க கர்த்தர் வல்லவர். நீ விரும்பு சுஸ்தமாகணும், சுஸ்தமாகணும் விரும்பு. வழி உண்டாக்குகிற கர்த்தர் அதற்கு வழி உண்டாக்குவார். கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் நடத்துவார்.